நீங்களே அல்லாஹுவின் மதத்தான பேரவர்களால் புனிதமான தமலானுடைய மாதம் அதைத் தொடர்ந்து மகிழ்ச்சிகரமான பேரினால் தொடர்ந்துள்ள ஆறு நோன்பு அதையும் நிறைவு செய்து கொடுத்தான் அல்லாஹு தாலா ரமதானில் நாம் செய்த நல்ல அமல்களை அவனிடத்தில் அந்தஸ்துள்ளதாக அல்லாஹு தாலா கபூல் செய்திருள்வானா ரமதானில் நாம் பெற்ற ஈமானிய பாடங்களை வாழ்வின் எல்லா நிலைகளிலும் தொடர்வதற்கும் அந்த அசீவை தந்திருவானா சங்கைக்குரியவர்களே புனிதமான ரமதான் நமக்கு ஒரு பக்குவமான வாழ்வை நமக்கு சொல்லி தந்தது ஒரு பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை நமக்கு சொல்லி தந்தது அந்த பக்குவமான பரிசுத்தமான வாழ்வின் தொடர்நிலைகள் நம்மை துயர வேண்டுமானால் நம்மிடத்தில் அந்த பரிசுத்தம் தொடராக இருக்க வேண்டும் என்று சொன்னால் நம்மிடத்தில் நம்மை இழிவில் ஆழ்த்தக்கூடிய சில இழி குணங்களிலிருந்து என்றுமே நாம் தவிழ்ந்திருக்க வேண்டும் அப்படி ஆனால் தான் அந்த பரிசுத்தம் நம்முடைய வாழ்க்கையில் தொடர்கிறது என்று அர்த்தம் அப்படி இழி குணங்கள் என்பது நிறைய இருக்கிறது என்று சொன்னாலும் கூட அதில் ஒன்றுதான் பகை உணர்வு பகை உணர்வு இந்த பகை உணர்வு இருக்கிறதே மனிதர்கள் குணங்களால் தன்மைகளால் அணுகுமுறைகளால் மாறுபட்டவர்கள்தான் கை விரல்களின் அளவில் வித்தியாசம் இருப்பதை போல மனிதர்களுடைய தன்மைகளிலும் வித்தியாசம் உள்ளவர்கள்தான் அப்படி வித்தியாசம் உள்ள நிலைகளிலே உள்ளவர்களிடத்திலும் கூட நாம் பகை உணர்வு இல்லாமல் யாரிடத்திலும் நமக்கு பகை கிடையாது மாறுபட்ட கருத்து இருக்கலாம் அவங்களுக்கு நமக்கு மாறுபட்ட கருத்து கூட இருக்கலாம் யாரு மீது பகையும் கிடையாது அப்படிப்பட்ட ஒரு நிலைமை அந்த பண்பு நம்மிடத்தில் இருக்க வேண்டும் சித்தியக்கநாயகத்தினுடைய ஆட்சி அடுத்து அபுபக்கர் சித்திகிருந்தாவடத்தில் சில பேர் வந்து ஒரு விஷயத்தை குறித்து விளக்கம் கேட்டார் நாயகம் அந்த விளக்கத்தை சொல்லிவிட்டு அதுக்கு பிறகு சொன்னாங்க எதுக்கும் அதடுத்து உமர்ந்தாண்டத்தில் ஒரு வார்த்தை கேட்டுக்கங்கன்னு சொன்னாங்க இது குறித்து அதை அடுத்து உமர் ஒரு வார்த்தை கேட்டுக்கங்கன்னு சொன்னாங்க வண்டவர்கள் அந்த நேரத்தில் ஒரு சின்ன பகை உணர்வை உண்டாக்குவதற்குண்டான ஒரு சின்ன முயற்சியாக அது கலீபத்து அந்த அமுகுவ கலீபா யார் நீங்களும் அவங்களான்னு கேட்டாங்க ஆட்சியாளர் யார் இப்பொழுது நீங்களும் அவர்களான்னு கேட்டாங்க அதடுத்து செய்தா அபுபக்கர் சித்திகர்லாவுத்தரானு அவங்க பதில் சொன்னாங்களாம் அவர் அப்படி நாடி இருந்தால் எனக்கு மாற்றமான அந்த கருத்தை சொல்லியிருந்தால் ஒரு கருத்தை வந்து சொன்னாங்க இப்படி சொல்கிறாங்கன்னு கேட்டுட்டு அதுதான் நல்லதாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன் நான் என்னாலே மாறுபட்ட கருத்துக்கள் என்பது இருக்கலாம் யாரிடத்திலையும் எல்லோரும் ஒரே ஒத்த கருத்தில் இருக்கணுங்கிறதெல்லாம் அவசியம் இல்லை ஆனாலும் கூட யாரின் மீதும் எந்த காலத்திலும் பகை உணர்வு கொண்டு நடப்பது என்பது இருக்கிறதே அது நம்முடைய எதிர்காலத்தையும் ஆகிரத்தையும் வீணாக்கிவிடும் என்பதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை ஒரு காலம் இருந்தது மனிதர்கள் தங்களுடைய உறவுகள் தங்களுடைய நட்புகள் தங்களோடு தொடர்புள்ளவர்கள் அவங்கெல்லாம் கூடி வாழ்வதிலும் அன்பை அதிகப்படுத்தி கொள்வதிலும் பகையை நீக்குவதற்கு உண்டான வாய்ப்பை தேடி உருவாக்கினார்கள் அது கல்யாண வீடுகளாக இருந்தாலும் சரி இப்போ நம்ம பார்க்குறோம் நம்ம பகுதிகளிலேயே ஒரு காலத்தில் கல்யாண வீடு என்று சொன்னால் ஒரு வார காலம் கிட்டத்தட்ட அங்கே அவர்கள் மகிழ்ச்சியை பரிமாறிக்கொள்ளக்கூடிய ஒரு நிலை அது மாதிரி ஒரு மௌத்து வீடாக இருந்தாலும் கூட அங்கேயும் துக்கத்தை பரிமாறிக்கொள்ளக்கூடிய ஒரு நிலை அந்த மௌத்து வீடுகளில் அவங்களுக்கு உணவாக்கி கொண்டு போய் கொடுக்கறது ஆறுதல் சொல்கிறது என்பதெல்லாம் இருந்தது அல்லவா மகிழ்ச்சியில் நாம் பங்கேற்றால் மகிழ்ச்சி இரட்டிப்பாகும் துக்கத்தில் பங்கேற்றால் துக்கம் என்பது அவர்களுடைய பாதியாக குறையும் என்று சொல்வார் அது மாதிரி தங்களுடைய நல்வாய்ப்புகளையும் எல்லா நல்லெண்ணத்தினுடைய தொடர்புகளையும் உருவாக்குவதற்கு முயற்சித்தார்கள் நம்முடைய முன்னோர் அருமையானவர்களே அதனால தான் வாழ்க்கையில் சில மாறுபட்ட கருத்துக்கள் யாரிடத்தில் இருந்தாலும் கூட சொன்னாங்க அஹாஹு சல்லாசன்னாங்க யாரிடத்திலும் சரி மூணு நாளைக்கு மேலே பகமை கொண்டு நடக்கக்கூடாதுன்னு கூடாதுன்னு சொன்னாங்க எனக்கு ரொம்ப மனசு வேதனையான ஒரு காரியத்தை செய்தார்கூட ஒரு மூணு நாள் தான் அதுக்கு பிறகு அந்த பகையை கொண்டு நடக்கக்கூடாது ஓ அல்லது எவ்வளோ அந்த ரெண்டு பேரில் நல்லவங்க யாருன்னா யார் செலாவை கொண்டு தோங்குகிறார் அவர் ஹைரானவர்னு சொன்னார் அதனாலே இந்த பகை உணர்வை நம்முடைய உள்ளத்திலிருந்து நீக்கிவிட்டோம் என்று சொன்னால் அந்த பண்பும் அந்த உயர்வான பரிசுத்தம் நம்முடைய வாழ்க்கையில் தொடர்கிறது என்றார் நிறைய பேர் மற்றவர்கள்ட நல்ல பழகிறாங்க சொந்தத்தில் நிறைய பகை குற்றம் பார்க்கும் சுற்றம் இல்லைன்னு சொல்வாங்க அதனால் செய்யும் சொந்தத்தில் மாறுபட்ட கருத்துள்ளவர்கள் பல நேரங்களில் பலவிதமான நிலைகளில் அவங்களோட நாம் விவகாரம் செய்திருப்போம் பரிமாற்றங்கள் செய்திருப்போம் இன்னைக்கு மாறு நிலையில் இருக்கலாம் கூலி ரப்பிடத்தில் எதிர்பார்த்து செய்ய வேண்டுமே அல்லாது அவங்களிடத்தில் பகலத்தை எதிர்பார்த்தால் அல்லவா நாம் அது சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கவலைப்படாது அதனால குற்றம் பார்க்கின்னு சுற்றம் இல்லை என்ற ஒரு நிலையிலே அது விஷயத்தில் சின்ன சின்ன காரியங்களிலெல்லாம் பகையை அதிகமாக்கி கொள்ளக்கூடிய ஒரு நிலையை நாம் உண்டாக்கிவிடக்கூடாது இன்னைக்குள்ள தலைவர்கள்ட்ட எவ்வளவு பகை உணர்வு அமெரிக்காவினுடைய புதிவு அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய டொனால்டு ட்ரம்ப் என்ன சொல்கிறார் பலஸ்தீனத்தை காலி செய்து நீங்கள் எகிப்திலும் ஜோர்டானிலும் போய் குடியிருங்கள் இந்த பூமியிலே பெரிய ரிசார்ட் கட்டி உலகத்தினுடைய அதை முக்கியமான ஒரு இடமாக நான் போகிறேன் அதனால் நீங்கள் காலி செய்து அது அந்த மக்களுடைய பூமி அல்லவா அந்த மக்களுடைய காலம் காலமாக எவ்வளவு பெரிய தியாகத்தையும் அர்ப்பணிப்பையும் செய்து வீடுகளெல்லாம் இடிக்கப்பட்டிருந்தாலும் கூட அந்த பூமியின் மீது உள்ள பற்று இந்த ஈமானிய ஒரு நிலையினாலே அங்கே இருக்கக்கூடிய அந்த மக்களை காலி செய்துட்டு போங்க நாங்கள் ரிசார்ட் கட்ட போகிறோம்னு சொல்கிறதா இருந்தால் எவ்வளவு பகை உணர்வு இருந்தால் எப்படிப்பட்ட கொடூர மனம் இருந்தால் இந்த வாசகம் ஏற்படும் அது மாதிரி நம்ம நாட்டில் கூட வடநாட்டு பகுதிகளெல்லாம் பார்த்தால் எவ்வளவு கொடூரமான பகை உணர்வு என்பது புனிதமான பெருநாட்களோ அது தொடர்பான அந்த நாட்களிலே மகிழ்ச்சியை வெளிப்படுத்தக்கூடிய அந்த நாளையில் கூட முஸ்லீம்களும் சரி முஸ்லீம்கள் வாழக்கூடிய பகுதியிலும் சரி ஆடு இறைச்சி கோழி கோழியோ அது மாதிரி மற்ற மீனோ இந்த அசைவு உணவுகளை கிட்டத்தட்ட ஒம்பது நாள் தொடக்கூடாது என்று பெருநாளை ஒட்டி சட்டம் போடுகிறார் அது மாதிரி ஒரு சின்ன ஏதாவது ஒரு காரணம் இருந்தாலும் கூட புல்டோசர்களை கொண்டு வீடுகளை இடிக்கிறார் லட்சக்கணக்கான வீடுகள் லட்சக்கணக்கான மக்கள் வீடு வந்து நிற்கிறார் எவ்வளவு ஒரு கொடூர ஒரு எண்ணம் எத்தனை உயிர் பலிகள் எத்தனை பொருள் சேதங்கள் அதனுடைய தொடரில் தான் இந்த நம்ம சாதாரணமாக நினச்சிக்கிட்டு இருக்கிறோம் நம்முடைய அடிமடையை கை வைக்கக்கூடிய ஒரு காரியம் என்பது பொருளாதாரத்தில் ஒரு மனிதன் வீழ்ந்தான் அதற்கு பிறகு அவனை எப்படி வேண்டுமானாலும் நாம் அவனை பயன்படுத்திக்கிறலாம் அந்த நிலையிலே பொருளாதாரத்தை இந்த சமூகத்தினுடைய பெரும் பெரும்பதிப்பு கொண்ட நன்மக்களால் வக்குவு செய்யப்பட்ட அந்த காரியங்களை எல்லாம் இல்லாமல் ஆக்குவதற்குண்டான ஒரு நிலை என்று சொன்னால் பகை உணர்வுதான் அடிப்படையான காரணம் அருமையான பெருமக்களே பகை உணர்வு கொண்டு வாழ்ந்தவர்கள் வரலாற்றில் எந்த காலத்திலும் வெற்றி பெற்றதாக இல்லை காலங்களை கடந்து கேவலப்பட்டும் இழிவாகவும் அவர்கள் ஆக்கப்படுவார்கள் என்பதுதான் உலகத்தின் சரித்திரம் ஆனால் யார் இந்த பகை உணர்வை நீக்கி பண்புள்ளவர்களாக வாழ்கிறார்களோ காலங்களையும் கடந்து அவர்கள் கண்ணியமானவர்களாக உலகத்தில் அறியப்படுவார்கள் என்பதுதான் உண்மை தர நமது நாயகத்தை குரான் செலீப் பாராட்டு பாராட்ட பாராட்டுகின்ற நேரத்தில் அவருடைய திறமையெல்லாம் சொல்லி அல்லா பாராட்டது திறமை இருந்துச்சுங்கிறது அவங்களுடைய குணங்களை சொல்லி தான் நல்லா பாராட்டுகிறான் இன்ன கல அலா குருக் அதீம் நாயகமே தாங்கள் அதீமான குணம் குணத்துல மூணு சொல்லுவாங்க ஒரு ஆள் உபகாரம் ஏதாவது ஒரு கெடுதல் செய்தார் ஒரு அடி அடித்தார் நம்மளும் ஒரு அடி போட்டுறது இது குணத்திலே ஆக கீழ் நிலையில் உள்ளது ஹசன் என்று சொல்வார் இதற்கு அடுத்து ஒரு குணம் இருக்கிறது அது என்னன்னு சொன்னால் கரீம் உபகாரம் செய்தால் பதிலுக்கு உபகாரம் கெடுதல் செய்தால் மன்னிச்சிடுறது அது கரீம் அதையும் தாண்டி உயர்நிலை குணம் இருக்கிறது உபகாரம் செய்தால் பதிலுக்கு சிறந்த உபகாரம் கெடுதல் செய்தால் கூட அதை மன்னிப்பது மாத்திரமல்ல அதை பற்றி பொருட்படுத்தாமல் நாம் அவர்களுக்கு உபகாரியாகவே வாழ்வோம் அல்லாஹு கொண்டு குரானில் பாராட்டுகிறான் இன்ன கதா அலா ஹுருக்கின் அலீம் நாயகமே தாங்கள் அலீமான குணத்தில் இருக்கிறீர்கள் இந்த பகை உணர்வு நீங்கி அவர்களுக்கு உபகாரம் செய்கின்ற இந்த குணத்தினால்தான் கடும் எதிரிகளாக இருந்தவர்கள் அவங்களுடைய மக்களும் குடும்பமும் ஈமான் கொண்டது என்று வரலாற்றில் படிக்கிறோம் அபூஜை என்னுடைய சமுதாயத்தின் அபூஜை ஆனால் அபூஜக மகனார் செய்தனா இக்கிரிமாரதியை ஏற்றுக்கொண்டார் மாறி ஹாலிது பனு அலீத் வலீத் மிகப்பெரிய கொடுமையாடந்த அல்லா குரானில் அவனை கண்டித்து ஆயத்திற்கினான் ஆனால் அந்த சேற்றில் முளை முளைத்தது என்று சொல்வார்கள் அது மாதிரி ஒரு முத்து தான் அதனை செய்திகர்தான் வலித் அந்த வலிதனுடைய மகனா மகன் தான் இதில் செய்தித்ரதிகர்தான் என்று பார்க்கிறோம் அது மாதிரி குரானிலே பெயர் சொல்லப்பட்ட எதிரி அபூலக அந்த அபூலகைய மகள் அவஸ்லாமான் ஏன் என்று சொன்னால் அந்த பகை உணர்வு நீங்கிய அந்த தன்மை தான் அது மாதிரி நம்முடைய தனிப்பட்ட குடும்ப ரீதியான சமூக ரீதியான தொடர்புகளிலும் காலமெல்லாம் பகையை கொண்டு நடப்பதென்பது இருக்கிறதே உள்ளத்தினுடைய பரிசுத்தத்தை அது கெடுத்துவிடும் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும் அல்லாஹு தஆலா புனித ரமதானில் நாம் பெற்ற அந்த பரிசுத்தமான அந்த உன்னதமான பக்குவமான அந்த பாடங்களை வாழ்வின் எல்லா நிலைகளிலும் உயர்ந்த குணங்களை கொண்டு அதை அலங்கரித்து அல்லாஹ் அந்த பண்பை தொடரச் செய்தல் புரிவானாக ஆமீன் ஆமீன் ரப்பல் ஆலமீன் واخر دعوانا ان الحمد لله رب العالمين